என் பிள்ளையும் இந்த வீடும் தான் எனக்கு வாழ்க்கையாக இருந்தது, அதுவும் போயிடுச்சு.
ஒரு துணிமணியே எடுக்கல.
சமீபத்தில் வங்க கடலில் உருவான fengal புயல் மாமல்லபுரம், காரைக்கால் அருகே புதுச்சேரியில் கரையை கடந்த நிலையில் தமிழகத்தில் விழுப்புரம், திருவண்ணாமலை, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் பலத்த சேதத்தை ஏற்படுத்தியது. இந்நிலையில் fengal புயலின் எதிரொலியால் விழுப்புரம் மாவட்டத்தில் பல இடங்கள் வெள்ளக்காடாக மாறியது. குறிப்பாக இந்த புயலால் தென்பெண்ணை ஆற்றின் சாத்தனூர் அணையிலிருந்து அதிக அளவு நீர் திறந்து மக்கள் வீடுகளை இழந்து அவர்களின் உடைமைகளையும் இழந்து அவதிப்பட்டு வருகின்றனர். இது தொடர்பாக தமிழ்நாடு அரசு ஆய்வு செய்து நிவாரணம் அளித்த நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசு வழங்கிய நிவாரணம் போதிய அளவில் இல்லை என்றும் வாழ்வாதாரத்தை இழந்து நிற்கிறோம் என அப்பகுதி மக்கள் கண்ணீருடன் கோரிக்கை வைக்கின்றனர்.
3 மாதத்து குழந்தையிலே எங்கள் வீட்டுக்காரர் இறந்துட்டார். நான் இந்த வீட்டில் தான் இருந்தேன். எவ்வளோ நாளாக எப்படியோ பிடிச்சி இருக்கிறேன். இது வரைக்கும் இது போல் எங்களுக்கு வந்ததில்லை தண்ணிலாம். நாங்கள் அதனால் இதிலே தான் இருந்தோம். எங்களுக்கு வந்து காலைல ஏஞ்ச உடனே நான் போய் பால் வாங்கின்னு வந்தேன். பால் வாங்கின்னு வந்துட்டு வரங்காட்டியுமே தண்ணி வந்துடுது. நாங்கள் எதுவுமே எடுக்க முடியல. என் பையன் என்ன பண்ணிட்டான், எது போனாலும் போனால் போதும் இங்கே வாமான்னு சொல்லிட்டு என்னை கையை பிடிச்சி இழுத்துன்னு போயிட்டான். நான் போய் ட்ரெஸ்ஸு மட்டும் எடுத்துன்னு வரமான்னு சொல்லிட்டு திரும்பி வந்தான். என் பிள்ளை முழி எடுத்து என் பிள்ளைய முடி பிடிச்சி இழுத்துன்னு வந்து வெளியில் போட்டாங்க. நாங்கள் எதுவுமே எடுக்கல, ஒரு ஜாமான் சட்டு கூட எதுவுமே எடுக்கல. எனக்கு நிவாரணம் இல்லை. எனக்கு குந்துறதுக்கு குடிசை வேணும். எனக்கு அது இருந்தது, அது ஒன்று தான் எனக்கு சொந்தமாக இருந்தது. என் பிள்ளையும் இந்த வீடும் தான் எனக்கு வாழ்க்கையாக இருந்தது, அதுவும் போயிடுச்சு. நான் எங்கே போகிறது? எனக்கு இந்த ஊர்லேயே தான் இருக்கிறேன். என் குழந்தை எங்கள் வீட்டுக்காரர் இறந்ததுலேருந்து அதே போல் இந்த வீடு இங்கே தான் இருக்கணும். நான் என் பிள்ளைய வச்சுன்னு இந்த ஊரில் தான் இருக்கணும். எனக்கு தங்குறதுக்கு தான் ஒரு வீடு தான் வேணும். எனக்கு வேறு எதுவுமே வேணாம்.
வீட்டில் ஒரு ஜாமான் இல்லை. ஃப்ரிட்ஜு, டிவி, நாங்கள் படிக்கிற அண்ணனோட லேப்டாப்லேருந்து இன்னும் 2 அண்ணன் இருக்காங்க, அவங்க படிக்கிறதும் இன்னைக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு அன்றைக்கி வந்திருந்தாங்க. அன்றைக்கி இருந்த எல்லா லேப்டாப்பும் போயிடுச்சு. அடுத்து நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு கூட இல்லை. போட துணி இல்லாமல் இம்மா புக்கு லட்சக்கணக்கான புக்கு எவ்வளோ தரம் செலவு பண்ணி வாங்கி நாங்கள் படிக்கிறதுக்கெலாம் ஒரு புக்கு கூட இல்லைங்க. நான் காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கேன். அம்மா புக்கு செலவு பண்ணி நாங்கள் வாங்கி வச்சு படிச்சுட்டு இருக்கோம். இன்னும் ஒரு இது கூட நாங்கள் நல்லா மிச்சம் முடியல. எடுத்து வச்சு நாங்கள் என்ன பண்ணுறதுனே தெரியல. எல்லாம் எல்லாம் நெப்புல அடிச்சுன்னு போச்சு. நாங்கள் என்னென்ன பண்ணோம் தெரியுமா? மாடு கொட்டா வீடு வந்து உடையிற நிலைமையில இருக்குது.
எங்களுக்கு வீடு தேவை. எங்களுக்கு வேறு எந்த பொருளும் வேணாம்.
சாப்பாடு ஒரு ஒரு நீ வந்து ஒரு ஒரு பரிதாபப்பட்டு ஒரு சாப்பாடு கொடுக்குற, என்ன போய் வாங்குறதுக்கு வழி இருந்தால் தானே வாங்க முடியும். வழி இல்லையே, நான் எப்படி போய் வாங்க முடியும்?
ஒரு துணிமணியே எடுக்கணும். என் பொண்ணு நான் எங்கே எடுது? வயசானாலும் ஒரு வீசை ப்ராப்ளம், அவங்கள வச்சுட்டு படாத கஷ்டப்படுறோம். எங்களை யாரும் வந்து என்னன்னே கேட்க மாட்றாங்க. இந்த மாதிரி நிலவரத்தில் நாங்கள் என்ன பண்ணுறது? இந்த நேரத்தில் எங்கே நாங்கள் போக முடியும்? எங்களுக்கு எதனா ஒரு உதவி பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். யாரும் வந்து கேட்கல எங்களை என்ன ஏதுன்னு கூட. இப்போதைக்கு எங்களை எதனா சரி பண்ணி விட்டா அப்புறம் இந்த செவுரெல்லாம் தத்தளமாக இருக்குது. ஏதோ இது பாதுகாப்பில் இருக்கிறோம். ஆனால் வீடு உழாத நிலமை. ஆனால் செவுரு பூரா வீடுல பாருங்க, தண்ணி அதோட போயிட்டு இது உள்ள சேறு அப்படியே இருக்குதுன்னா நாங்கள் வாரவே இல்லை. உள்ள பயமாக இருக்குது, செவுருலாம் வேரில் விட்டுக்கிறதுனால.
சுத்தமாக தண்ணி வந்த வேகம் தெரியல, ரொம்பிடுது. நாங்கள் ஆளாக தான் போனோம் வந்தோம். எந்த பொருளுமே ஒன்றுமே எடுக்கவே இல்லை. ஆடு மாடு எல்லாமே அடிச்சு போடுது.
எல்லாருமே வந்து செத்த பிறகு தான் இந்த இடத்த வந்து பார்த்துருப்பாங்க. இது வரைக்கும் யாருமே இந்த இடத்துக்கு வரல, வந்து பார்க்கல. எந்த அதிகாரியும் வந்து அதிகம் வந்து பார்க்கல. இன்னமும் இந்த இடத்த யாரும் இது உள்ளார வந்து பார்க்க மாட்றாங்க. எல்லாமே சேரா இருக்குதுன்னு சொல்லிட்டு ரோட்டு மேலே வந்து ரோட்டோட போகிறாங்களோக்கோசரம் உள்ளார யாருமே வரல.